ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாவல் பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. நாவல் பழத்தில் வந்து எண்ணற்ற நன்மைகள் இருக்குங்க. இனிப்பு, துவர்ப்பு, புளிப்பு மூணுமே ஒன்றா கொண்டது தான் இந்த நாவல் பழங்க. இந்த ஒரே பழத்தில் தான் மூன்று சுவைகளுமே இருக்குதுங்க. இந்த நாவல் பழத்தில் வந்து சிலர் வந்து சாப்பிடக்கூடாது, சிலர் வந்து தவிர்க்கணும். அது யார் யார் எப்போதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல நாவல் பழத்தை சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. வெறும் வயிற்றுல எம்டி ஸ்டொமக்கில் வந்துட்டு இந்த நாவல் பழத்தை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அசிடிட்டி, கேஸ் ஃபுல்லாக ஃபார்ம் ஆகி வயிறு வந்து எரிச்சல், நெஞ்சு எரிச்சல் வரும் அப்படிங்கிறாங்க. அதனால் வெறும் வயிற்றுல கண்டிப்பாக இதை எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் இந்த நாவல் பழம் சாப்பிட்டதையுமே பாலும் தண்ணியும் குடிக்கக்கூடாதுங்கிறாங்க. ஏன்னா பாலும் தண்ணியும் குடித்தோம்னா அந்த நாவல் பழத்தில் இருக்கிற தொவுரும் இந்த பாலும் வந்து ரியாக்ஷன் ஆகி நம்மளுக்கு எரிச்சல் கொடுக்கும், தீமைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்து யார் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை அளவு வந்து கம்மியாக இருக்கிறவங்க, லோ சுகர் இருக்கிறவங்க வந்து இது சாப்பிடும்போது கண்டிப்பாக ரொம்பவே சுகரை வந்து குறைச்சிரும். ஆனால் லோ சுகர் பேஷண்ட் வந்து சாப்பிடக்கூடாது. ஒரு அஞ்சு பழம் மட்டும் சாப்பிட்லாம், அதுக்கு மேலே அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாச பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு மூச்சு திணறல் பிரச்சனை, வீசிங் ட்ரபிள் இருக்கும்போது இந்த தொவுரு வந்து தொண்டையை கட்டிக்கும், மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால சுவாச பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை தவிர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா அல்சர் பேஷண்ட்ஸ் வந்து இதை தவிர்க்கணும்னு சொல்கிறாங்க. ரொம்ப அதிகமாக நம்ம சாப்பிடும்போது அல்சர், வயிறு புண்ணு இருக்கிறவங்க சாப்பிடும்போது எச்சாவே அந்த தொவுரு வந்துட்டு இன்னும் அதிகமாக வயிறு வந்து புண்ணாயிரும். அதனால வந்து முதல்லயே அல்சர் இருக்கிறவங்க வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு பழத்துக்கு மேலே சாப்பிட வேண்டாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு ஆப்ரேஷனுக்கு வந்து போகிறாங்க, ஹெரினியா ஆப்ரேஷனோ இல்லை ஒட்டுக்குடல் ஆப்ரேஷனோ அந்த மாதிரி போகிறாங்கங்கும் போது அவங்க வந்துட்டு இந்த நவப்பழத்தை வந்து சாப்பிடக்கூடாது, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இருந்தே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை லெவலை வந்துட்டு இந்த நவப்பழம் வந்து ரொம்பவே குறைக்கும். அப்போது ஆப்ரேஷனுக்கு போகிறாங்கங்கும் போது சர்க்கரை அளவு குறைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறக்காக தான் சா ஆப்ரேஷன் போகிறவங்க சாப்பிட வேண்டாம்னு சொல்கிறாங்களுங்க. இவங்களை எல்லாம் தான் வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது, அல்சர் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது, சுகர் லோ சுகர் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது, நவப்பழத்தை வந்து பா சாப்பிட்டு பாலும் தண்ணியும் வந்து உடனே குடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் சுவாச பிரச்சனை இருக்கிறவங்க குடிக்கக்கூடாது. இந்த அஞ்சு பேர் மட்டும்தான் நம்ம வந்து ந நவப்பழத்தை வந்து சாப்பிட்றத தவிர்க்கணும்னு சொல்கிறாங்களுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நவப்பழத்தில் வந்து ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அதை வந்து நான் இப்போ ஷார்ட்டாக சொல்கிறேங்க, என்னென்ன நன்மைகள் அதை சாப்பிட்டா ஏற்படுதுன்னு ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்த சோகை வந்து குணமாகுதுங்க. ஏன்னா வந்து இது ஹீமோக்ளோபின் லெவலை வந்து அதிகப்படுத்துது. அயன் அதிகமாக இருக்கிறனால, அயன் கண்டென்ட் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறனால ரத்தம் சோகை வந்து குணம குணப்படுத்துதுங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்துட்டு இதை எடுத்துக்கும் போது இந்த நவப்பழத்தில் வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறனால சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இதை சாப்பிடும்போது ஜாம்போலின் ஜாம்போசின் அப்படிங்கிற வேதிப்பொருள் இது இருக்கிறனால நம்மளை சாப்பாட்டில் உணவில் இருக்கிற சர்க்கரையை வந்து ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையை வந்து கட்டுப்பாடாக வச்சுருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதய ஆரோக்கியத்துக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா வந்து இதில் வந்து அந்த கலர் வைலட் கலர் நம்ம சாப்பிட்டா நாக்கில் கூட அந்த கலர் வைலட் கலரில் ஒட்டி இருக்கும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆந்தோசைனின்கிற பிக்மெண்ட் இருக்கிறனால, இந்த நவப்பழத்தில் வந்து ஆந்தோசைனின் பிக்மெண்ட் இருக்கிறனால அந்த கலர் வருதுங்க. அந்த கலருங்கிற இருக்கிறனால நம்மளோட ஹார்ட் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணுதுங்க. அதாவது வந்து கொழுப்பு கொழுப்பு எல்லாம் கரைச்சி இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செரிமான கோளாறுகள்லாம் வந்து சரி செய்யுதுங்க. வயிற்று உப்பசம் அதெல்லாம் வந்துட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு பழம் அளவாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு செரிமான பிரச்சனையெல்லாம் வந்து தீருதுங்க. அதுக்கப்புறம் நவப்பழம் சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா பல்லு ஈர்கள்லாம் கெட்டியாகுதுங்க. பல்லில் வந்துட்டு ரத்த கசிவு ஏற்படுறதெல்லாம் வந்து சரியாகுதுங்க. ஏன்னா வந்து இதில் பாலிஃபினால்ஸ் ஆன்டி ஆக்சிடென்ட்டுங்கிற கண்டென்ட் எல்லாம் இருக்கிறனால பல்லுக்கும் வந்துட்டு இது நல்லாவே உறுதியளிக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன் ஆன்டி கேன்சரஸ் ஏஜென்ட் வந்து இதில் இயற்கையாகவே இருக்குது. ஏன்னா ஃப்ளாவனாய்ட்ஸ் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்கிறனால அந்த நச்சு கழிவுகள், கேன்சர் உருவாகிற செல்ஸ், நம்ம உடம்புல இருக்கிற நச்சு கழிவுகளை எல்லாத்தையும் வெளியேற்றி நம்மளுக்கு வந்து கேன்சர் செல்ஸ் வந்து வளர்ச்சி ஆகாமல் தடுக்குதுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா கோலன் கேன்சர், மலக்குடல் கேன்சர் வராமல் தடுக்குதுங்க இந்த நவப்பழம் சாப்பிட்றதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது உதவுதுங்க. ஏன்னா வந்து இது லோ கலோரி லோ கலோரி வந்து லோவாக இருக்கிறனால கொழுப்புகள்லாம் வந்து நம்ம உடம்புல வந்து படியாமல் நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்குது. பிளட் ப்ரெஷர் வந்து குறையுதுங்க. ஏன்னா வந்து இதில் பொட்டாசியம்ங்கிற சத்து அதிகமாக இருக்கிறனால நம்மளுக்கு வந்து ரத்த அழுத்த நோயிலிருந்து இது வந்து பாதுகாக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சருமம் வந்து நல்லா பொலிவாகும், நல்லா வந்து ஸ்கின் வந்து ஷைனிங் கொடுக்கும். ஏன்னா இதில் வந்துட்டு விட்டமின் ஏ, சி, இ அப்படிங்கிற சத்துக்கள்லாம் இருக்கிறனால முகம் வந்துட்டு நல்லா பொலிவாக இருக்குங்க. தோல்லாம் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். அப்புறம் வந்துட்டு முகப்பருவெல்லாம் வராமல் இது பாதுகாத்துக்குதுங்க. அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இதை சாப்பிடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக சாப்பிட்லாங்க. ஏன்னா வந்துட்டு அயன் கண்டென்ட் இரும்பு சத்து இருக்கிறனால அவங்களுக்கு வந்து ரத்தம் ஊறும். ரத்தம் வந்து நல்லா உடம்புல அதிகமாகும் போது ஹீமோக்ளோபின் லெவலும் அதிகமாகும். அதனால் கர்ப்பிணி பெண்கள் வந்து இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ உங்களுக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கும் யார் யார் வந்து எப்பப்போ சாப்பிட்லாம் எப்பப்போ சாப்பிடக்கூடாதுன்ட்டு. நீங்கள் வந்து அளவாக ஒரு நாளைக்கு ஒரு ஏழு பழங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.